இப்பதான் வந்து ஒரு வீடியோ ஒன்று திரும்ப பார்த்தேன். என்ன வீடியோ அப்படின்னா, கன்னடத்தில் வந்து ஒரு படம் வந்து சரியில்லை அப்படின்னு வந்து ஒருத்தங்க வந்து ரிவ்யூ போட்டிருந்தாங்க. இது சில வருடங்களுக்கு முதல் நடந்தது. அப்ப உண்மையிலேயே அந்த படம் சரியில்லை தான். ஆனா ரிவ்யூ போட்டது வந்து வேற மொழிக்காரர். இது வந்து ஃபேமஸான ஒரு விடயம். அப்ப அந்த ரிவ்யூ போட்டு ஒரு 6 மணித்தியாலத்துல கிட்டத்தட்ட ஒரு 15,000 பேர் என்னோ தான் பார்த்துருந்தாங்க. அப்ப இது ஒரு பெரிய ஆர்டிக்கலே வந்தது. ஆனா வீடியோ போட்டு 6 மணித்தியாலத்துல அந்த போட்ட நபரோட வீட்டை தேடி போய் வந்து அந்த வீடியோ டெலீட் பண்ணது மட்டும் இல்லாம மன்னிப்பு கேட்க வச்சிருக்காங்க. அவர் வந்து அந்த இடத்தை விட்டு ஓடிட்டாங்க. அப்ப கன்னடத்துல ஒரு படம் சரியில்லைன்னா கூட நீ வந்து அப்படி சரியில்லைன்னு சொல்லக்கூடாது. அது யாரு வேற, அதாவது அந்த அளவுக்கு இருக்கு. ஆனா இங்க நம்ம தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தனுக்கு 100% திறமை இருந்தா கூட அவனை கெட்டவனா மாத்தணும் அப்படின்னா பணம் இருந்தா அவனை கெட்டவனாகிடலாம், அவனை தூக்கணும் அப்படின்னா அவனை தூக்கிடலாம். வெக்கமா இருக்கு மக்களே. Muthukumaran அவர்கள் சொன்னார்ல, அட போன என்னென்ன நடக்குது போன அப்படின்னால விரக்தியின் உச்சம், விரக்தியின் உச்சம். இப்படி ஒரு அநியாயம் நடந்தா யாரால தான்டா தாங்க முடியும்? ரவீந்திர சார் அழுதார் கடைசியில. இவன் எல்லாமே வந்து நேத்து என்னடான்னா பிஆருக்கு சேது அண்ணா அவர்கள் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. ஆனா இங்க வந்து அதுவே வந்து வேற மாதிரி இருக்கு. எனக்கு என்னடா நடக்குது அப்படின்ற மாதிரி தான் கிடைக்கு. சரிங்களா? சோ அப்ப பணத்தால நீ எல்லாம் வந்து வாங்க முடியும் அப்படின்னா அப்புறம் ஏன்டா திறமை உழைப்பு அப்படின்னு எல்லாம் சொல்லணும்? நான் ஆரம்பத்திலேயே சொல்றேன், இப்படி இதெல்லாம் கேன்சர் மாதிரி. இந்த பிஆர் இந்த சௌந்தர்யா பண்ற விடயம் வந்து கேன்சர் மாதிரி. அதை ஆரம்பத்தோடய அடிச்சு இல்லாம பண்ணிடணும், அதை அழிச்சிடணும். இல்லை அப்படின்னா இப்படிதான் இன்னைக்கு தீபக்கு, நாளைக்கு யாரு, பிரதீப் ஆண்டனி அப்படின்னு ஒருத்தருக்கு வந்து ஒரு அநியாயம் வந்து கமல்ஹாசன் அவர்கள் பண்ணாரு. ஏன்னா கமல்ஹாசன் அவர்கள் மாயாவுக்கு பிஆர் ஆக இருந்து அத்தனையும் பண்ணாரு. மாயாவை அந்த மேடையில வச்சு அழகு பார்க்கணும் என்பதற்காக இன்னைக்கு பிரதீப் ஆண்டனியோட வாழ்க்கை எங்கேயோ போயிருக்கணும். 50 லட்சம் ரூபாய் காசு, ஒரு பிளாட்டு, அவருக்கு அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை. ஆனா திறமை இருந்துச்சு. அந்த திறமை தான் வந்து பிரதீப் ஆண்டனி அப்படின்ற ஒருத்தரை பிக் பாஸ் டீமுக்கு காமிச்சுது. அந்த தன்னுடைய சொந்த கால நின்று உள்ளுக்கு வந்தார் பிரதீப் ஆண்டனி. 3வது 4வது வீக்கே இவர் தான் வின்னர் அப்படின்னு சும்மா இல்ல. இந்த விஜயவர்மான்றவன் தூக்கி போடுறான், முதுகு கிளியுது, தையல் வந்து போடுறாங்க. நிக்ஷன் அப்படின்றவன் கண்ணாடியை உடைக்கிறான், பிரதீப்போட முதுக கிளியுது, அதுலயும் ஒரு தையல், கழுத்துல ஒரு தையல், கழுத்துல அடிபட்டுச்சு. இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா அவரை மனசளவுல நோகடிக்கிறாங்க. ஒரு நாள் ஃபுல்லா மனசை தூங்காம இருந்தாரு, சாப்பிடாம இருந்தாரு. ஆனா அதுக்கப்புறம் 5வது வீக் உறவாடி கெடுத்து அந்த மனுஷனை வெளியில அனுப்புனாங்க, பெண்கள் விடயத்துல இவர் தவறானவர் அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? இப்ப எங்க பிரதீப் ஆண்டனி?
எப்படி இருந்திருக்க வேண்டிய மனுஷன் ஏன் இல்ல? அது ஒரு பிஆர். கமல்ஹாசன் அவர்கள் மாயாகு பண்ண பிஆர் வேலை, அதனாலதான் கமல்ஹாசன் தூக்கப்பட்டாரு, சேதுபதி அவர்கள் வந்தாங்க இங்க. அப்ப இங்க வந்து கமல்ஹாசனை நீங்க ஏன் தூக்குனீங்க? மாயாவுக்கு பிஆர் வேலை பண்ணீங்க, மக்களுக்கு பிடிக்கல. ஏன் மக்களுக்கு பிடிக்கல? தகுதியான நபர்கள் இதால பாதிக்கப்படுறாங்க. பிரதீப் ஆண்டனி என்ற ஒருத்தருடைய வாழ்க்கை அழிக்கப்பட்டிருக்குது. அப்போ அப்படின்னு நடக்கக்கூடாதுன்னு தானே நீங்க வந்து ஒரு ஹோஸ்டே அவரே தூக்குனீங்க. அப்போ அப்படி பிஆர் வேலை மாயாவுக்கு பண்ண கமல்ஹாசனையே நீங்க தூக்குறீங்கன்னா, இங்க விஷ்ணு அப்படின்னு ஒருத்தன் இந்த சௌந்தர்யா அப்படின்னு ஒண்ணுக்கு வந்து 27-28 லட்சம் செலவு பண்ணி பிஆர் வேலை பாக்குறான். அங்க செலவழிக்கப்பட்ட அந்த 28 லட்சங்கள்ல பிக் பாஸ் டீமுக்குள்ள இருக்கிற எத்தனை பேருக்கு போச்சுதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா 4 தடவை எடிட்டிங் டீம் வந்து மாறி இருக்காங்க. இந்த சௌந்தர்யா என்ன என்ன குப்பை வேலை பண்ணிருக்கு, குடும்பங்களா இருந்து இந்த ஷோ பார்க்கக்குள்ள அந்த அம்மாவை மட்டும் காமிக்கிற அளவுக்கு என்ன அது உருப்படியா பண்ணிச்சு, என்ன என்ன நல்ல விடயங்கள் பண்ணிச்சு. ஆனா லைவா இருந்தாலும் 1 hour எபிசோடா இருந்தாலும் கேமரால எடிட்டிங்ல அந்த அம்மா மட்டும் வர காரணம் என்ன? எத்தனை லட்சம் போயிருக்காங்க எடிட்டிங்ல இருக்கிறவங்களுக்கு? அப்ப இப்படிப்பட்ட குப்பை வேலைகளால தான் தகுதியான நபர்கள் அங்க இல்லாம ஒன்னொன்னா வெளியில போறாங்க. சுனிதா போனாங்க, மஞ்சரி போனாங்க, சாச்சனா போனாங்க. இன்னைக்கு ரன்னரப்பா வர வேண்டிய தீபக்கையே தூக்குறாங்க. அதுல கொடுமை என்னன்னா, 25 வருஷம் சின்னத்திரையில இருந்த அவருக்கு அது இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள முத்துக்கு அப்புறம் யார் அப்படின்னா தீபக்குன்னு மக்களே சொல்ற அவருக்கு, அந்த அளவுக்கு உழைப்ப போட்ட அவருக்கு, ஜென்டில்மேன் அப்படின்னு ஒரு பேர் எடுத்த நபருக்கு, மக்களால வெறுக்கப்படுகின்ற இந்த சௌந்தர்யா பொறுக்கித்தனம், எச்சத்தனம், ரவுடித்தனம், பித்தலாட்டம், கலாச்சார சீர்கேடுகள் பண்ண இந்த சௌந்தர்யா அவரை விட பெருசா. இந்த சௌந்தர்யாவுக்காக தீபக்கை வந்து தூக்குறீங்களா, என்னடா நியாயம்? எப்பயோ போக வேண்டிய ஒண்ணு உள்ளுக்குள்ள இருக்கு, பினாலையில நிக்க வேண்டியவரை தூக்குறீங்களேடா. அப்ப எங்களுக்கு என்ன கோபம் வருதோ அதானேடா முத்துக்கு வந்துச்சு. அதுதான் முத்து விரக்தியில போயிட்டாரு. நீங்க பார்த்தது ஜஸ்ட் 2 மணி அந்த சீனெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 30-40 நிமிஷத்துக்கிட்ட அழுதிருக்காரு முத்து. முத்து மட்டும் இல்ல, ரவீந்திர சார் எல்லாம். அப்ப உண்மையா நேர்மையா நடக்கிறவனுக்கு கோபம் வரும்டா, கோபம் வரும். நானா இருந்தா அந்த இடத்துல கிழிச்சு போட்டு போயிருப்பேன், என்ன பண்றீங்க குப்பை வேலை அப்படின்னு. ஸோ இது வந்து எல்லாருக்கும் தான், இன்க்ளூடிங் my self, நமக்கு தான். ஆனா நான் என்னுடைய குரலை கொடுக்குறேன், எவ்வளவு தூரம் என்னால போராட முடியுமோ நான் வந்து பண்றேன். பல மக்களும் இதுக்கு எதிராக குரல் கொடுக்குறாங்க. நமக்கு தான் மக்களை அவமானம். நம்ம தமிழ் பிக் பாஸ்ல தமிழ் மக்கள் இருக்கிற ஷோல, தமிழ் மக்கள் ஓட் போடுற ஷோல ஒரு தகுதி இல்லாத ஒண்ணு உள்ளுக்குள்ள இருக்கு சௌந்தர்யான்றது. கேட்டா லட்சம் ரூபா கொடுத்து உள்ளுக்குள்ள இருக்குது. ஆனா தகுதியான நபர்கள் ஒண்ணுன்னா போறாங்க. கடைசியா ரன்னரா இருக்க வேண்டியவரை தூக்கிட்டாங்க. தமிழன் என்ன சொல்லடா, அதை அங்கே எனக்கு சொல்ல எனக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கு, அவமானமா இருக்கு. சரி, பிரதீப்புக்கு பண்ண துரோகத்துக்கு கமல்ஹாசன் அவர்களை தூக்குனீங்க. அப்ப இங்க இனி என்ன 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 யார் யாரை தூக்க போறீங்க? அப்போ அதோட முடிஞ்சுதா? அப்போ ஓகே, நம்ம இப்படி ஒரு அநியாயம் நடந்துட்டு அப்படின்னு போட்டு இப்படியா? சத்தியமா பயமா இருக்குடாப்பா. ஏன்னா ஒரு விடிய முடிஞ்சதுன்னா நான் என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்? பிரதீபை தூக்குனதுக்கு அப்புறம் நம்மளால என்னத்தை கிழிக்க முடிஞ்சுது? என்னத்தை கிழிச்சோம்? அவன் யூடியூபர் இன்னைக்கு சௌந்தர்யாவுக்கு சொம்பு தூக்குறவனே நாளைக்கு மாறுவான், justice for Deepak, justice for Muthukumaran அப்படின்னு போட்டு. ஏன்னா அவனுக்கு காசு வேணும். அவன் வந்து நல்லவன் மாதிரி வீடியோ போடுவான், அவனுக்கு வியூ வரும், அவனுக்கு காசு வரும், அவன் உழைச்சிருவான். ஆனா போன வாட்டி இதான் நடந்துச்சு. பிரதீப்ப தப்பா பேசினவன் எல்லாம் ஓகே இதுதான் சுச்சுவேஷன், சரி பிரதீப் பக்கம் பேசுவோம்னு போட்டு அவன் நடிக்க ஆரம்பிச்சான். அப்ப அவனுக்கு வியூ வருது, லட்சக்கணக்கில் வியூ வருது, காசு வருது, அவன் நல்லா இருக்கான். வெளியில போன பிரதீப்புக்கு என்ன கிடைச்சது இப்ப வரைக்கும்? ஒரு வருடம் 3 பிரதீப் வெளியில போய் ஒரு வருடம் 2 மாசம் ஆச்சு. என்ன ஆச்சு பிரதீப்போட வாழ்க்கை? கமல்ஹாசன் நல்லா தான் இருக்காரு, நல்லா தான் இருக்காரு, ராஜா மாதிரி. அப்ப ஒரு விடயத்தை முடிச்சு விட்டா நம்மளால ஒரு மாசம் கத்துவோமா? ஒரு மாசம் யாருமே ஒரு 2 கிழமை கத்துவோமா? அதுக்கப்புறம் ஒண்ணுமே நடக்காது. அவ்வளவுதான் நம்ம, அவ்வளவுதான் நம்ம, ஒண்ணுமே இல்லை. இதெல்லாம் எப்ப நம்ம ஆரம்பத்திலேயே முடிக்கணும். இத்தனை பேர் சொல்றோம் இல்ல, இவன் ரவீந்திர சார் உள்ளுக்குள்ள போய் சொன்னார்ல, சுனிதாவே சொன்னாங்கல்ல, எவ்வளவு தூரம் குப்பத்தனமா இந்த பிஆர் வேலையை வச்சுட்டு இந்த சௌந்தர்யா இருக்குன்னு. அதுக்கப்புறம் இந்த சௌந்தர்யாவுக்கு சொம்பு தூக்குறானுங்கல்ல, அவனுங்களோட வீடியோவை நம்மட மக்கள் போய் பாக்குறாங்கல்ல. அப்ப யார் மேல பிள்ளை? தப்பானவனுக்கு குரலை கொடுத்தா இனிமேல் அப்படி தப்பானவங்களுக்கு குரலே கொடுக்காத மாதிரி மக்கள் வந்து அவங்களோட வீடியோக்களை இக்னோர் பண்ணுங்க, அவாய்ட் பண்ணுங்க. இது சரிங்களா? நம்மளெல்லாம் ஒரு விளையாட்டு பொருளை வச்சு பண்ணி கொண்டிருக்காங்க மக்களே. சத்தியமா நெஞ்சு பொறுக்குது இல்லை. எனக்கு இது எப்படி முடிகிறேன்னு எனக்கு தெரியல. அடுத்த பிரதீப்போட கதை வராம இருக்க பார்த்து கொள்ளுங்க. தயவு செய்து முத்துக்கு ஓட்ட போடுங்க. இந்த விஷாலு, பவித்ரா, ஜாக்லின், முக்கியமா இந்த பிஆர் சௌந்தர்யா, இவங்கெல்லாம் ஏன் உள்ளுக்குள்ள இருக்காங்க? சௌந்தர்யாவுக்கு இந்த லட்சம் 28 லட்சம் பிஆர் வேலை, ஜாக்லினுக்கு வேற மாநிலம், விஷால் வேற மாநிலம். அது மட்டும் இல்லாம இந்த தர்ஷிகா அன்சிதா வருவாங்க. அதை நம்ம மக்கள் தர்ஷிகா அன்சிதா, தர்ஷிகா அன்சிதா சண்டை. சோ ஒரு நல்ல மனுஷனை விட இந்த குப்பை சண்டையை பார்க்க தான் நம்ம ஆளுக காத்திருக்கோமா? அதுக்கு தானே அவனுங்க உள்ளுக்குள்ள வச்சிருக்காங்க. அப்ப யார் மேல தப்பு? சில கூட்டம் இருக்குது இல்ல நமக்குள்ளேயே, அன்சிதா தர்ஷிகா வேர்சஸ் விஷால், இந்த குப்பையை பார்க்க போறோம் அப்படின்னு இருக்கிற குப்பைகள் மேல தானே தப்பு. வேற என்னத்தை சொல்றது? எனக்கு தயவு செய்து மக்களே முத்துக்கு ஓட்ட போடுங்க. இல்லைன்னா அடுத்த பிரதீப்போட ஸ்டோரி தான் நடக்கும். நன்றி.